தம்பி இங்க வா. அண்ணன் அங்கே வந்து சமகாத்து பார்த்துட்டு இருக்காரு. நம்ம யூனிவர்சிட்டி பக்கம் வந்திருக்கோம், ஹாஸ்டல் பக்கம் வந்திருக்கோம். அண்ணே அண்ணே ஓட்ட போறீங்களா?
என்ன தம்பி? இல்லை தம்பி, இதான் நம்ம ஹாஸ்டலை பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ சரி சரி.
நம்ம யூனிவர்சிட்டி ஹாஸ்டலை பார்த்துட்டு அப்படியே பார்க்கில் கொஞ்சம் வாக் பண்ணிட்டு.
யாருக்கு ஹாஸ்டல் இறங்குதா?
ஆமாம், second hostel second hostel first ஹாஸ்டலும் பக்கத்தில் தான் இருக்கு.
ரெண்டுமே ஒன்றா பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். இது அதோட பார்க் இந்த ஏரியா.
யூனிவர்சிட்டி கேம்பஸ் பார்க்கே இதுதான்.
ஆமாம்
சரியா? யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ள தான் ஹாஸ்டல் இருக்குது. இப்போ இது புதுசாக பார்க்குறேன். என்னென்னா இந்த இதெல்லாம் வந்து பைக் மாதிரி நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆஃப் அன் ஹவர் கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ஆப் இருக்குது. அந்த கியூஆர் கோடை இது பண்ணோம்னா ஆப்பை வச்சு இதில் டக்குன்னு உடனே எடுத்து அன்லாக் ஆகிடும்.
இது அன்லாக் ஆகிடும்.
உடனே வண்டி எடுத்துட்டு ஸ்கூட்டர் மாதிரி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். ஆக்சுவலி இப்போ வந்து அதை குறைக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு இல்லாமல் அதை இருபது கிலோமீட்டரை மாற்றணும். ஏன்னா பார்க்கில் வந்துட்டு குழந்தைகள் அதெல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது இந்த நாற்பது கிலோமீட்டர் ஓட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. ரொம்ப சிம்பிள். இந்த வண்டியை பாருங்களேன் பாய். ஆமாம், நல்ல வண்டி தான். இங்கே இருக்கல இந்த இது இது எப்படி அமுக்கணும்னா நம்ம இது மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுக்குற மாதிரி.
இது எக்ஸலேட்டர். ஆமாம், இது மாதிரி.
ஆமாம், அது பாட்டு சரன்னு போயிட்டு இருக்கோம் வண்டி. இங்கே எல்லாம் காட்டுது. இங்கே டிஸ்பிளே இருக்குது. இந்த இடத்துல டிஸ்பிளே எல்லாம் காட்டுது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம், என்ன போகிறோம்னு சொல்லிட்டு. அதான் ஹாஸ்டல் பக்கத்துலேயே வச்சுட்டாங்க. இப்போ பசங்களுக்கு இப்போ கிளாஸுக்கே போகணுன்னா கூட டக்குன்னு ஏறி இங்கே இங்கே இங்கேருந்து வாக்கபிள் தான் ஆக்சுவலி.
ஆமாம், கிளாஸ் சரணுக்கு உள்ளதான் இருக்கு, வாக்கபிள் தான்.
ஆமாம், வேணா இப்படி கூட போகலாம்.
ஆனா அவங்க ஊர் சுத்திக்கிட்டேன் நான் பார்த்தேன்.
ஆ பசங்களா?
நிறைய பசங்க வந்து ஈவினிங்கு அப்படியே வந்து போட்டு அந்த பக்கத்துல கடைக்கு போயிட்டு வந்துரும் அப்படின்னு சரன்னு எடுத்து போயிட்டு.
ஆமாம், பரவாயில்ல. ஹாஸ்டல் வந்து கொஞ்சம் ரினோவேட் பண்ணிட்டாங்க இல்லையா? இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர். நல்லா இருக்கு. ஓகே.